சாந்தமயம் பிரதீப்தம் விஸ்வாத்மகம் விஸ்வஜதன்னிரீசம் அத்யந்தசூன்யம் சகலைகநாதம் ஸ்ரீ விஸ்வகர்மாணம் அகம் நமாமி. அனைவருக்கும் வணக்கம். ஆவணி அவிட்டம் வரக்கூடிய பத்தொன்பது எட்டு இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆவணி மூன்றாம் தேதி அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் பௌர்ணமி. இது பூணூல் பண்டிகை விழா அப்படின்னு பரவலாக எல்லோராலும் சொல்லப்படுவது. இதை வந்து சமஸ்கிருதத்தில் சொன்னோம்னா உபாகர்மா அப்படின்னு சொல்லுவோம். உபாகர்மா அப்படின்னா என்ன, ஆவணி அவிட்டம் அப்படின்னா என்ன, இந்த பூணூல் பண்டிகை விழா ஏன் எதற்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நாம் பார்க்கிறோம். குறிப்பாக வைஷ்ணவ வைஸ்வகர்மணக வைஸ்வ விஸ்வபிராமணக சாஸ்திர சம்பிரதாய வேத யுக்த கிரமப்படி இந்த ஆவணி அவிட்ட விழா எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வேதோக்தமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் கிருஷ்ண யஜுர்வேதம், ரிக்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம் முதல் கொண்டு நம்முடைய சூத்திரக்காரர்களாக விளங்கக்கூடிய ஆசுலாயன, ஆபஸ்தம்ப, போதாயன, காத்தியாயன, ரௌபியாயன என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து ரிஷிகளுடைய சூத்திரத்தை அனுசரித்து நம்முடைய கோத்திர ரிஷிகளாக விளங்கக்கூடிய சாணக, சனாதன, அகபூன, பிரத்ன, சுபர்ண இந்த பஞ்ச ரிஷிகளையும் ஆசிரியத்து அனுசரித்து இவர்களுக்கெல்லாம் தாயாக தந்தையாக இருக்கக்கூடிய புவனபுத்திரன் பௌவன விஸ்வகர்ம மகரிஷி அவர்களுடைய வேத வாக்கின் பிரகாரம் இதற்கெல்லாம் தாயாக தந்தையாக விளங்கக்கூடிய தொஷ்டாஜி பிரம்மா, அந்த தொஷ்ட பிரம்மாவில் இருந்து இந்த அனைத்து வேதங்களும் வந்ததாக வேதங்கள் எடுத்து பேசுகிறது. இவை அனைத்தும் அந்த பிரம்மா சாட்சாத் அந்த பரமேஸ்வரனுடைய மூச்சுக்காற்றாக விளங்கக்கூடிய அந்த வேதத்தை, அந்த சப்தத்தை இந்த ரிஷிகளுக்கு வழங்கி அதன் மூலமாக இந்த பாரம்பரியமானது, மரபானது இன்று வரையும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. முதல்ல இந்த ஆவணி அவிட்டம் அப்படின்றது எத்தனையோ விழாக்கள் நாம் கொண்டாடுறோம். வேதத்தில் சொல்லப்பட்ட ஏகப்பட்ட விழாக்கள் சொல்லப்படுகிறது. அதில் எத்தனையோ விழா நாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இதில் வேதத்திற்கு ஒன்று ஒரு விழா அப்படின்னாக்கா அது இந்த உபாகர்மா அப்படின்னு சொல்றது. உபாகர்மா அப்படின்னா ஆரம்பித்தல், தொடங்குதல். அப்ப ஆரம்பித்தல் தொடங்குதல் அப்படின்னா எதை ஆரம்பிக்கிறோம், எதை தொடங்குறோம் அப்படின்னு நம்ம தெரியணும். அப்போ இந்த ஆறு மாத காலம் ஒருவர் வேதத்தை கற்க வேண்டும். ஆறு மாத காலம் கற்ற வேதத்தை அவர் சுவாத்தியாயனம் கற்பிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஒருவரிடம் கற்றுக்கொண்ட அந்த வேதத்தை, அந்த வித்தையை சுவாத்தியாயம், அதை தினந்தோறும் அதை வேத பாராயணம் செய்து அதை சுவாத்தியாயனம் செய்வது, ஸ்வ அத்தியனம், தினந்தோறும் அது படிக்கப்பட வேண்டும். அப்போ ஆறு மாத காலம் கற்றுக்கொண்டதை இந்த ஆறு மாத காலம் நாம் படிக்க வேண்டும். அப்ப அந்த வேத அத்தியனத்தை தொடங்கும் விழா, வேதத்தை ஆரம்பிக்கும் விழா, வேத பாடன படனம், இந்த பாராயணத்தை நான் ஆரம்பிக்கும் விழா உபா கர்மா. அப்ப இது எங்க நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னாக்கா ஃப்ரம் ரிஷி, என்னுடைய குரு. அப்ப ரிஷியிடமிருந்து வந்த அந்த வேதம் குருவின் மூலமாக எனக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த வேதத்தை நான் ஆறு மாத காலம் கற்றுக்கொண்டேன். இந்த ஆறு மாத காலம் நான் அதை படிக்கப் போகிறேன் அப்படின்னு அதற்கொரு அந்த வேதத்தை வணங்கி வழிபட்டு இன்றைக்கு தொடங்கக்கூடிய விழா இந்த ஆவணி அவிட்டம் என்று சொல்லக்கூடிய உபா கர்மா, பூணூல் பண்டிகை, வேத பெருவிழா. வேதத்திற்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விழா அப்படின்னா இந்த ஒரு விழா. அப்ப வேதத்தினுடைய பொருளாக விளங்குவது யார் அப்படின்னாக்கா ஸ்ருதீனாம் அதிபதிகி விஸ்வகர்மா அப்படின்னு வேத வாக்கு. ஸ்ருதீனாம் அதிபதிகி விஸ்வகர்மா. அப்ப வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த வேத பகவான், வேதம் எதை ஆசிரியத்து எதை தலைவனாக கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா சாட்சாத் அந்த விஸ்வகர்ம பரபிரம்மம். அப்போ அந்த பரபிரம்மத்தினுடைய தன்மையை, சொரூபத்தை எடுத்து பேசுவது இந்த வேதங்கள். அப்போ வேதத்திற்கு விழா அப்படின் பொழுது இது விஸ்வகர்ம பெருவிழா என்று நாம் கொண்டாட வேண்டும் என வேத பெருவிழான வேதத்தினுடைய அம்சமாக விளங்குவதே சாட்சாத் அந்த விஸ்வகர்ம பரபிரம்மம். அப்போ இங்க வேத பெருவிழா, இந்த ஆவணி அவிட்டம் விழா உபாகர்மா என்பது இது சாட்சாத் அந்த விஸ்வகர்ம பெருவிழாவாக கொண்டாடப்பட வேண்டும். சரி, இப்போ இந்த வேதத்தை கற்றுக்கொண்டார்கள் இல்லையா, குருவிடமிருந்து வேதத்தை கற்றுக்கொண்டார்கள். இது மரபு வழியாக காலங்காலமாக சம்பிரதாயமாக பாரம்பரியமாக இது ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் அந்த பௌர்ணமி நாள். அது என்ன நாள், அப்படி என்ன நாள், என்ன திதி, என்ன அதெல்லாம் நமக்கு பௌர்ணமி அப்படின்னு ஒரு கணக்கீடு வகுத்து தந்திருக்கிறார்கள். இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, தை மாதம் தொடங்கி ஆவணி, தை பௌர்ணமி தொடங்கி ஆவணி பௌர்ணமி வரைக்கும் வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் ஆவணி பௌர்ணமியில் இருந்து தை பௌர்ணமி வரைக்கும் வேதத்தை நாம் அத்தியனம் செய்ய வேண்டும். அப்ப இப்படி அந்த ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய விழா இது உபாகர்மா என்று சொல்லப்படும். அன்னைக்கு என்ன பண்றோம் நாம அப்படின்னாக்கா, இந்த இந்த முறை ஐந்து வேதங்கள் நம்ம சொல்றோம். ரிக், யஜுர், சாம, அதர்வண, பிரணவ வேதம் என்று சொல்கின்றோம். கால ஓட்டத்தில் சில மரபுகள் எல்லாம் நாம் கடந்து விட்டோம். அது வந்து காலம் கடந்து அந்த சங்கிலி தொடரானது அறுபட்டு விட்டது. இன்றைக்கும் இந்த ஆவணி அவிட்ட விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. அது விஸ்வகர்ம புராணங்களிலும் காந்த மகா புராணம் நாகர காண்டத்திலையும் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் விஸ்வகர்ம புராணத்தில் சொல்லும் பொழுது, சம்பிராப்தே ஸ்ராவணே மாசே பௌர்ணமாஸ்யாம் ச விஷ்ணுபே குருகு குர்யாத் உபாகர்ம ச சிஷ்யை பிரம்மச்சாரிபிகி. அப்போ குருவினுடைய துணை கொண்டு இந்த உபாகர்மா என்று சொல்லக்கூடிய சம்பிரதாயம் சடங்கானது செய்யப்பட வேண்டும். அப்புறம் அபியசேத்ஸ்வ குல ஆச்சார வித்யா வேதாதிகான் குருஹோ. அப்போ வேதோக்தமான அந்த வித்யை ஆரம்பிக்கிற அபியாசம் செய்வ அத்தியனம் செய்வதற்காக என்ன பண்ணும், ஸ்வ குல ஆச்சார். அப்ப விஸ்வகர்ம குல ஆச்சாரத்தோடு பிரம்மச்சரியம்னா நீங்க என்ன சொல்லப்படுதுன்னா ஒழுக்கத்தோடு நியமத்தோடு இதை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும், அதை கற்றுக்கொள்ள வேண்டும், கற்பிக்க வேண்டும், சுவாத்தியாயம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது. இங்க நான்கு வேதங்கள் நம்ம சொல்லிட்டோம், ரிக், யஜுர், சாம, அதர்வணம். ரிக்வேதிகள் பொதுவாகவே வந்து இப்போ சாந்திர மாசம், அப்புறம் சூரியமானம், சௌரமானம் என்று சொல்லுவோம். சாந்திரமானம், சௌரமானம், சூரியனை அடிப்படையாக கொண்டு சந்திரனை அடிப்படையாக கொண்டு இந்த ஜோதிஷ சாஸ்திரங்களின் அடிப்படையில் இரண்டு விஷயங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. அதில் சிராவண மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த உபாகர்மா செய்ய வேண்டும் என்று சாந்திரமானத்தில் உள்ளவர்களும், அப்புறம் இங்கே நாம் என்ன சொல்கிறோம், சூரியமானத்தை அடிப்படையாக கொண்டு ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி என்று செய்ய வேண்டும் அப்படின்னும் சில அபிப்பிராய பேதங்கள் அங்கங்கே இருக்கிறது. இந்த முறை ரிக்வேதிகளுக்கும் எஜுர்வேதிகளுக்கும் ஒரே நாளில் அவிட்டம் ஆவணி பௌர்ணமி அன்றைக்கே வருவது மிகச்சிறப்பு. அதனால் இந்த நாளை நாம் கண்டிப்பாக இதை நாம் அனுசரித்து இந்த பூநூலை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
புது பூணூல் போட்டு இந்த வேத அத்தியனத்தை நாம் செய்யும் பொழுது இதில் வேதத்தை நாம் படிக்க ஆரம்பிக்கின்றோம். பூணூல் போட்டால் மட்டும் பத்தாது, வேத அத்தியனம் இதோ கொஞ்சமாவது இந்த வேத அத்தியனத்தை நாம் அதை நாம் படிக்க வேண்டும். அப்புறம் வேத அத்தியனம் படிப்பதினால் இந்த புதிய பூணூலை அணிவ அணிந்து அதில் நாம் இந்த மறுநாள் பூணூல் அணிஞ்சு மறுநாள் என்ன பண்ணணும்னாக்கா காயத்ரி ஜபம் முடிந்தது ஆயிரத்தி எட்டு கண்டிப்பாக நாம் செய்யணும். இந்த ஆயிரத்தி எட்டு காயத்ரியினுடைய மந்திரத்தின் அதனுடைய அந்த சப்தத்தின் பொருளாக விளங்குவது யார் அப்படின்னா சாட்சாத் அந்த விஸ்வகர்ம பரபிரம்மே விளங்குகிறார். ஓம் பூர் புவ சுவக தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரச்சோதயாத். அப்ப இந்த மந்திரத்தின் பொருளாக விளங்கக்கூடியவர் அந்த சாட்சாத் இந்த பரபிரம்மம் விஸ்வகர்மா என்று சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு கூட்டு வழிபாடு, சமஷ்டி பிரார்த்தனை, சமஷ்டியாக இருந்து நாம் அனைவரும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு கூட்டு வழிபாடு. இந்த கூட்டு வழிபாடு காலங்காலமாக ஆற்றங்கரையிலேயோ குளக்கரையிலேயோ செய்து வந்தார்கள். இன்றைக்கு நாம இந்த டிஜிட்டல் உலகத்தில் இன்றைக்கு நாம் ஒரு மண்டபங்கள் கோயில்களில் நம்ம செய்கிறோம். இது நித்தியப்படி எல்லோரும் செய்து கொள்ள வேண்டும். இந்த பூணூல் போடும் பொழுது நாம் ரிஷி தர்ப்பணம், தேவ தர்ப்பணம், பித்ரு தர்ப்பணம், தாய் தந்தை தந்தை இல்லாதவர்கள் அவர் மூதாதையர்களுக்கு பெரியோர்களுக்கு இந்த தர்ப்பணத்தை கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த வேதத்தை அத்தியனம் செய்ய வேண்டும். அதில் இப்போ இந்த வேதம் நம்ம ஆரம்பிக்கக்கூடிய இந்த நாளில் இந்த விழாவை செய்வதன் மூலமாக இத்தனை ஆண்டு காலம் இந்த ஆறு மாத காலத்தில் நம்ம வந்து படிச்சுட்டு இருப்போம். அந்த கல்வி நம்ம குரு சொல்லி கொடுத்து அதை நம்ம பாராயணம் பண்ணி கொண்டிருப்போம். அதில் ஸ்வரசுத்தி, அக்ஷர சுத்தி, சில நேரத்தில் அதில் சில பேதங்கள் இருந்திருக்கும், சில தவறுகள் நடந்திருக்கும். வேத அத்தியனம் பண்ணுறச்ச அந்த தவறுகளெல்லாம் இந்த விழாவின் மூலமாக, இந்த சடங்கின் மூலமாக அது நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதனால் இது வந்து முறைப்படி இதை நாம் அந்த விஷயத்தை அறிந்து தெளிந்து இந்த ஆவணி அவிட்ட விழாவை அனைவரும் பங்கெடுத்து அணிந்து கொள்ள வேண்டும். இதில் குறிப்பாக இந்த சாட்சாத் இந்த விஸ்வ பிராமண குலத்தில் உதித்த அனைவருமே குழந்தைகளையெல்லாம் நம்முடைய குழந்தைகளை அழைத்து வந்து அவர்களுக்கு பூணூல்லாம் போட்டு, அதற்கு பெயர் கள்ள பூணூல்னு சொல்கிறது. இந்த விழாவில் போட்டுட்டு எப்போ காலம் கிடைக்கிறதோ அப்போ பூணூல் கல்யாணம் என்று சொல்லக்கூடிய உபநயன விழாவை மிகவும் சிறப்பாக செய்ய வேண்டும். ஒவ்வொருவருமே இது தெரிஞ்சுக்கணும். இந்த விழாவை செய்வதனால, இந்த சம்ஸ்காரத்தை செய்வதன் மூலமாக அந்த குழந்தை ஒழுக்கத்துடனும் நல்ல புத்தியுடனும் தெளிந்த அறிவுடனும் அந்த குழந்தை வளரும். ஏன்னா அந்த குழந்தைக்கு உபநயன காலத்தில் அந்த பூணூல் போடும் பொழுது அதற்கு மந்திர உபதேசம் செய்யப்படுகிறது, பிரம்ம உபதேசம் செய்யப்படுகிறது. எந்த பிரம்ம உபதேசம் அப்படின்னாக்கா சாட்சாத் அந்த விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய மந்திர உபதேசம் செய்யப்படுகிறது. அதை அவன் தினந்தோறும் ஜெபித்து வந்தேனே ஆனால் அதன் மூலமாக சகல பாபங்களும் நசித்து சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று அவன் பிரம்ம தேஜஸோடு சகல ஐஸ்வர்யத்தோடு சகல ஞானத்தோடு அவன் விளங்குவான். அதனால தான் இந்த உபநயனம் என்று சொல்லக்கூடிய இந்த சம்ஸ்காரத்தை அனைவரும் செய்ய வேண்டும். அதை தொடர்ந்து இந்த குழந்தை நம்ம இன்னைக்கு பூணூல் பண்டிகைக்கு அன்னைக்கு அழைச்சிட்டு வர்றோம், அந்த குழந்தைக்கு பூணூல் போட்டு அதனுடைய வேல்யூ, அதனுடைய மதிப்பு என்ன, அந்த பாரம்பரியம் என்ன, இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து அந்த குழந்தைகளை வளர்க்கப்பட வேண்டும். அப்போதான் அது புரியும். இப்போ நாமளே வர்றோம், பூணூல் போடுறோம், அது என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியறதில்லை. எதற்காக பூணூல் போடுறோம் அப்படின்னாக்கா அதற்கு பேர் யஜ்ஞ உபவீதம்னு பேர், யஜ்ஞோபவீதம் அப்படின்னு. இன்னும் அது நிறைய மயனெல்லாம் சொல்லும் பொழுது இது பெரிய ஒரு சூத்திரமாக சொல்கிறாரு, அது நிறைய விஷயங்கள்லாம் சொல்லப்படுறது. அப்போ யஜ்ஞோ உபவீதமாக, யஜ்ஞத்திற்கு உபவீதமாக ஒருவன் பூணூல் அணிந்த பிற்பாடுதான் அவனுக்கு அந்த தகுதி ஏற்படுகிறது. எந்த தகுதி? வேதத்தை படிப்பதற்கு, கற்பதற்கு அவனுக்கு தகுதி ஏற்படுகிறது. எப்போ? இந்த யஜ்ஞோபவீதம் பூணூலை அணிந்த பிறகு. அதற்காக தான் இந்த பூணூலை அணிந்த பிறகு அவன் அந்த வேதத்தை கற்க வேண்டும் அப்படிங்கிறத இங்கு சொல்லப்படுகிறது. தொடர்ந்து இந்த குழந்தைகளுக்கு இந்த உபநயன விழாவினை சிறப்பாக செய்து ஆண்டுதோறும் இந்த ஆவணி அவிட்ட விழாவில, இந்த உபாகர்மா விழாவில பங்கெடுத்து அனைத்து தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் பித்ரு தேவருக்கெல்லாம் தர்ப்பணம் செய்து அன்றைக்கு காயத்ரி ஹோமத்தை மிக சிறப்பாக செய்து சாட்சாத் விராட் விஸ்வகர்ம பரபிரம்மனை துதித்து போற்றி வணங்கி அவருடைய ஆசீர்வாத அனுகிரகத்தோடு இந்த யஜ்ஞோபவீதத்தை அணிந்து எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு நல்ல ஞானத்தோடு வேத ஞானத்தோடு அனைவரும் வாழ்வாங்கு வாழ விஸ்வ பிரம்ம வேத ஆய்வு மையம் பிரம்ம வித்யா குருகுலத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். மறவாம ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் நம்முடைய கோயில்கள் அந்தந்த மண்டபத்தில் நிறைய விமர்சையாக எல்லாரும் இந்த விழாவை செய்கிறாங்க. இன்னும் நல்ல விமர்சையாக அது செய்யணும். இதுதான் நமக்கு விஸ்வபிராமண மிக முக்கியமான விழா, இந்த ஆவணி அவிட்ட விழா, பூணூல் பண்டிகை விழா, உபாகர்மா விழா. ஏன்னா நம்ம ரிஷிகள் தான் வேதத்தினுடைய மூலங்கள், அவர்கள் தான் ஆதாரம். வேதத்தில் கொடுத்தது சாட்சாத் அந்த தொஷ்டா விஸ்வகர்ம. அவரிடமிருந்து சனக சனகாதி முனிவர்களால் சனக சனாதன அகபூன பிரத்தன சுபன ரிஷ ரிஷிகளால் இந்த வேதமான தொடர்ந்து இந்த பாரம்பரியம் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால அனைவரும் இந்த பூணூலை கண்டிப்பாக அணிந்து அந்த ஆச்சார அனுஷ்டான நியமனத்தை கடைபிடிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமஸ்காரம். ஹரியோம்.